வணக்கம். புதுச்சேரி சோலை நகரை சேர்ந்தவர் நாராயணன். இவர் ஒன்பது வயது மகள் ஆர்த்தி அப்பகுதியில் உள்ள பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த இரண்டாம் தேதி வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த பொழுது திடீரென மாயமானார். இதனையடுத்து பல்வேறு இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. இது தொடர்பாக முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் பெற்றோர் புகார் அளித்தனர். இதில் சிசிடிவி பதிவில் மட்டும் சிறுமி நடந்து செல்லும் வீடியோ பதிவாகியிருந்தது. இதனையடுத்து சிறுமி ஆர்த்தி சோலை நகரை விட்டு வெளியே எங்கேயும் செல்லவில்லை என்பது உறுதியானது. பின்னர் போலீசார் வீடு வீடாக சோதனை செய்தனர். இந்நிலையில் மூன்று நாட்கள் கழித்து அம்பேத்கர் நகர் பகுதி மாட்டுக்கொட்டகை பின்புறம் கழிவுநீர் வாய்க்காலில் மாயமான சிறுமியின் கை கால்களை கட்டி வெள்ளை நிற வேட்டியை கொண்டு மூட்டையாக கட்டி வாய்க்காலில் வீசியது தெரியவந்தது. இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. சிறுமியை கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த வழக்கில் கருணாஸ், விவேகானந்தன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. சிறுமி கொலை வழக்கில் முழு விசாரணை நடத்த ஐ பி எஸ் அதிகாரி கலைவாணன் தலைமையில் சிறப்பு குழு ஒன்றை புதுச்சேரி அரசு நேற்று அமைத்தது. இதையடுத்து சிறுமி கொலை வழக்கு ஆவணங்களை சிறப்பு குழு பெற்றுக்கொண்டு விசாரணையை இன்று காலை தொடங்கியுள்ளது. சந்தேகத்தின் பேரில் போலீஸ் காவலில் இருக்கும் மற்ற ஐந்து நபர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. இதனிடையே பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்ட சிறுமியின் உடல் முத்தியால்பேட்டை பாடசாலை வீதியில் உள்ள வீட்டில் வைக்கப்பட்டது. அங்கு சிறுமியின் உடலுக்கு பொதுமக்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் சிறுமியின் உடல் அடக்கம் செய்வதற்கான இறுதி ஊர்வலம் தொடங்கியது. இறுதி ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். இறுதி ஊர்வலத்தில் சிறுமியின் புத்தகம், பொம்மை, பை ஆகியவை வாகனம் முன்பு தொங்கவிடப்பட்டன. வீட்டிலிருந்து புறப்பட்ட இறுதி ஊர்வலமானது பாப்பம்மாள் கோவில் மயானத்தை அடைந்ததும் சிறுமியின் குடும்ப முறைப்படி சடங்கு செய்யப்பட்டது. அதன்பின் சிறுமியின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அப்பொழுது சிறுமி பயன்படுத்திய புத்தக பை, டெடிபேர் எனப்படும் பொம்மை மற்றும் அவர் பயன்படுத்திய உடைகளும் சேர்த்து அடக்கம் செய்யப்பட்டது. இறுதி ஊர்வலம் துவங்கியது முதல் நிறைவடைவது வரை மக்கள் தொடர்ந்து ஆர்த்திக்கு நீதி கேட்கும் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டுமென கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் பகுதியில் சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கு சம்பந்தமாக துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் இன்று ஆலோசனை நடத்தினார். ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற கூட்டத்தில் டிஜிபி ஸ்ரீனிவாஸ், டிஐஜி சின்ஹா மற்றும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள் பங்கேற்றனர். இதில் விசாரணை குழு அமைக்கப்பட்டிருப்பது குறித்தும் விசாரணையின் நிலவரம் குறித்தும் கேட்டறிந்த தமிழிசை விசாரணையை விரைந்து முடிக்கவும் குற்றவாளிகளை முழுமையாக அடையாளம் கண்டு கடுமையான தண்டனையை பெற்றுத்தரவும் அறிவுறுத்தினார். இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை சிறுமி உயிரிழப்பு தொடர்பாக சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அக்குழுவிற்கு கலைவாணன் I P S தலைமை வகித்து விசாரணை செய்வார். நேற்று முதலே அவர் விசாரணையை துவக்கிவிட்டார் என்று தெரிவித்தவர் கஞ்சா விற்பனையை கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சென்னை சாதிக் கூட்டாளிகள் சிலர் இங்கு உள்ளார்கள். எந்த கட்சியில் சாதிக் இருந்தாரோ அந்த கட்சிக்காரர்கள் இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஆனால் அவர்கள் உடன்தான் சாதிக்கின் கூட்டாளிகள் சிலர் உள்ளனர். அவர்கள் குறித்து விசாரணை செய்து கைது செய்ய கோரியுள்ளேன் என்றார். தொடர்ந்து பேசியவர், குழந்தை உடல் ரொம்ப அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டதால் அவரது மாதிரிகள் டிஎன்ஏ பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதன் முடிவுகள் வந்த பின்னர் தான் கொலையாளிகள் மீது நடவடிக்கைகள் துரிதமாக எடுக்கப்படும் என்றவர், சிறுமி கொலை வழக்கு தொடர்பாக முத்தியால்பேட்டை காவல் ஆய்வாளர் மற்றும் சில காவலர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும், மேலும் அக்காவல் நிலையத்தில் பணிபுரியும் சில காவலர்கள் குறித்து விசாரணை செய்த பின்னர் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
வணக்கம். புதுச்சேரி மட்டும் இல்லை, நம்ம எல்லோருமே, மக்கள் மட்டும் இல்லை, நம்ம எல்லோருமே மிகுந்த ஆழ்ந்த கவலையில் இருக்கிறோம். இன்றைக்கி அந்த குழந்தை ஆர்த்தியின் உடல் நல்லடக்கம் செய்யப்படுகிறது. அவளுக்கு நமக்கு முழுமையான அஞ்சலியை நாம் செலுத்தி கொள்வோம். ஆனால் அதே நேரத்தில் அவளுக்கு முழுமையான நியாயம் கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் மிக மிக தீவிரமாக இருக்கிறோம். அதனால தான் இன்றைக்கி வந்து ஏற்கனவே சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விரைவு நீதிமன்றத்தின் ஒரு பகுதியாக இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸை விரைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்டு அதன் தலைவராக காவல்துறை அதிகாரி கலைவாணன் நியமிக்கப்பட்டு, கலைவாணன் தானே அவர் பேர், கலைவாணன் நியமிக்கப்பட்டு அவர் நேற்றே விசாரணையை தொடங்கிவிட்டார். இன்னொன்று, அவர் வந்து வேலூரை சார்ந்தவர், அதனால் அவருக்கு மொழி பிரச்சனை இருக்காது. அதனால தான் அவர் தலைமையில் நம்ம குழு போட்டிருக்கோம். அதே மாதிரி திரு சிங்கல் என்ற ஐஜி ஆஃபீஸர், அவர் டெல்லியிலேருந்து வந்திருக்கார். அவர் இதை மாதிரி கேசஸை நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதனால தான் நம்மளோட டிஜிபி தலைமையில் இன்றைக்கி ஒரு அவசர ஆய்வு கூட்டம் ஒன்று நடத்தினேன். அவங்க போதைப் பொருள் ஏற்கனவே கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறது, ஆனாலும் இன்னும் தீவிரமாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பதும், இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சாதிக் அந்த சாதிக்கு தமிழ்நாட்டில் பிடிப்பட்டவரோட கூட்டாளிகள் சில பேர் இங்கே புதுச்சேரியில் இருந்து சில அரசியல் கட்சியில் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. அந்த தாய் தந்தையர் வந்து தங்களுக்கு அரசாங்கம் கூட இருக்கிறது என்ற நம்பிக்கை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. காவல்துறை புது சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு நீதிமன்றத்திற்கு நாங்கள் வந்து லீகல் சிஸ்டத்தில் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக இதையெல்லாம் நடந்ததுக்கப்புறம் பொதுமக்களுக்கு இடையூறு செய்கிற மாதிரி இதை செய்வதில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர வேண்டும் என்பதுதான். இதை அவர்கள் சுயலாபத்திற்காக பயன்படுத்தக்கூடாது என்பதும் எல்லோரோட உணர்வுகளை. இப்போ நான் என்ன கேட்குறேன், என்னை எதிர்த்து சொல்வர்கள் கூட கூட நான் நிற்கிறேன்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் பகுதியை சார்ந்த ஐந்தாம் வகுப்பு மாணவி ஆர்த்தி படுகொலை செய்யப்பட்ட வழக்கு சம்பவம் எதிரொலியாக காவல்துறை உயரதிகாரிகள் அதிரடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி குற்ற புலனாய்வு பிரிவு முதுநிலை கண்காணிப்பாளர் சுவாதி சிங் போக்குவரத்து பிரிவிற்கு மாற்றம் செய்து அவருக்கு பதிலாக புதிதாக வந்துள்ள I P S அதிகாரி கலைவாணன் குற்ற புலனாய்வு பிரிவிற்கு நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் புதிதாக வந்துள்ள I P S அதிகாரி அஜித்குமார் சிங்லா ஐஜியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை அரசு சார்பு செயலர் பிறப்பித்துள்ளார். இதேபோன்று படுகொலை செய்யப்பட்ட ஐந்தாம் வகுப்பு மாணவி ஆர்த்தி வழக்கை விசாரித்த முத்தியால்பேட்டை ஆய்வாளர் தனசெல்வம் மற்றும் உதவி ஆய்வாளர் ஜெயகுருநாதன் ஆகியோர் அதிரடியாக ஆயுதப்படை பிரிவிற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ஆயுதப்படை பிரிவில் பணிபுரிந்த இன்ஸ்பெக்டர் கண்ணன் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அரியாங்குப்பம் உதவி ஆய்வாளர் சிவபிரகாசம் மீண்டும் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை இதற்கான உத்தரவை காவல்துறை தலைமை அலுவலகம் பிறப்பித்துள்ளது.
காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மாதா கோவில் தெருவை சேர்ந்தவர் சுந்தர கணபதி. இவர் அதே பகுதியில் நகைக்கடை வைத்துள்ளார். இங்கு தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்றிரவு அவர் வழக்கமாக கடையை மூடிவிட்டு இன்று மீண்டும் கடை திறக்க வந்தபோது கடையில் பூட்டு போட்டு இருந்த பூட்டை மர்ம நபர்களால் உடைக்கப்பட்டு இருந்தது. கடையின் வாசலில் சாக்காடையில் பூட்டு கிடப்பதை பார்த்த சுந்தர கணபதி உள்ளே சென்று பார்த்தபோது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான இரண்டு கிலோ கொண்ட வெள்ளி கொலுசுகள் காணாமல் போனது தெரியவந்தது. உடனடியாக சுந்தர கணபதி காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசாரிடம் புகார் அளித்தார். அதன் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் மாவட்டம் தாமஸ் அருள் வீதியில் அமைந்துள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் இன்று ஆண்டு விழா நடைபெற்றது.
ஆண்டு விழா நிகழ்ச்சியையொட்டி முன்னதாக நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள், பதக்கங்கள் வழங்கி பாராட்டப்பட்டது. தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளும் மத்திய அரசு பாடத்திட்டத்தை செயல்படுத்தி வரும் நிலையில் தனியார் பள்ளிகளைப் போல காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளும் ஆண்டு விழா நிகழ்ச்சி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தாமஸ் அருள் வீதி அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கல்வித்துறை துணை ஆய்வாளர் சவுந்தரராசு கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் இறுதியில் நடைபெற்ற மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் காண்போரை கவரும் விதமாக இருந்தது. ஆண்டு விழா ஏற்பாட்டினை பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்கள் மிகவும் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியை காண பெற்றோர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலத்தில் போதை நடமாட்டத்தை ஒழிக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சமூக அமைப்புகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் நாளை நடைபெறவுள்ள கடையடைப்பு போராட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் எம் வி ஓமலிங்கம் தலைமையில் அதிமுகவினர் வியாபாரிகளிடம் துண்டு பிரசாரங்களை விநியோகித்து நாளை நடைபெறும் கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு திரட்டினர். இதில் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அசினா உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆர்சி டுவெண்ட்டி ஒன் ரோட்டிலிருந்து சிலுக்காரிப்பாளையம் செல்லும் சாலை மற்றும் சிலுக்காரிப்பாளையம் கிராமம் மயிலப்பாதை சாலைகள் மேம்படுத்துவதற்கான பூமி பூஜை ரூபாய் அறுபத்தி நான்கு லட்சத்து எண்பத்தைந்தாயிரத்து இருநூற்று அறுபத்தி மூன்று மதிப்பீட்டிலும், இதனைத் தொடர்ந்து சிலுக்காரிப்பாளையம் பாளையத்தில் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டி அருகில் ரூபாய் ஒன்பது லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜையும், தொடர்ந்து மதகடிப்பட்டு சந்தை தோப்பு பகுதியில் நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டி அருகில் பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டிலான பழுதுபட்ட ஆழ்துளை கிணற்றுக்கு மாற்றாக புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜைகளும் நடைபெற்றது.
இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி இப்பணிகளுக்கான பூமி பூஜையினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலை வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தராஜ், உதவி பொறியாளர் சீனிவாசாராம், இளநிலை பொறியாளர் தேவேந்திரன், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கரன், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் மீனாராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஊசூடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பகுதி மக்களின் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கழிவுநீர் வாய்க்கால் அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நிலையில் அமைச்சர் சாய் ஜெ சரவணன்குமார் முயற்சியால் ரூபாய் ஒரு கோடியே முப்பது லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கு ஆணை பெறப்பட்டு இன்று அமைச்சர் சாய் ஜெ சரவணன்குமார் தலைமையில் பூமி பூஜை செய்து பணி தொடங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் கொம்யூன் ஊசூடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆர் சி நான்கு வழுதாவூர் சாலையில் எம்ஜிஆர் நகர் அருகில் சுமார் ஐம்பது மீட்டர் நீளத்திற்கு கான்கிரீட் தடுப்பு சுவர் அமைக்கும் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு பணி தொடங்க திட்டமிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இப்பணிக்கான பூமி பூஜையில் குடிமை பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் தலைமையில் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தராஜ், உதவி பொறியாளர் சீனிவாசாராம், இளநிலை பொறியாளர் தமிழரசன், பாஜக ஊசூடு தொகுதி பொறுப்பாளர் சாய் தியாகராஜன், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி தட்டாஞ்சாவடி மார்க்கெட் கமிட்டி வளாகத்தில் பிரபல டிவிஎஸ் மோட்டார் சைக்கிள் தயாரிப்பு நிறுவனத்தின் கோடைக்கால இருசக்கர வாகன திருவிழா ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெறுகின்றது. இத்திருவிழாவினை டிவிஎஸ் நிறுவன மண்டல மேலாளர் பத்மநாபன் உடன் பகுதி மேலாளர் அர்ஜுன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். ராஜ்விஜய் டிவிஎஸ் மேலாண் இயக்குநர் ஸ்ரீனிவாச மூர்த்தி மற்றும் ஜே கே டிவிஎஸ் மேலாண் இயக்குநர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் பங்கேற்றனர்.
பிரதேச மேலாளர்கள் அரவிந்தன், சுசீந்திரன் ஆகியோர் கோடைக்கால திருவிழா ஏற்பாடு செய்திருந்தனர். திருவிழாவில் புதுச்சேரி ராஜ்விஜய் பிரைவேட் லிமிடெட் மற்றும் ஜே கே டிவிஎஸ் நிறுவனமும் இணைந்து நானூறுக்கும் மேற்பட்ட இருசக்கர டிவிஎஸ் வாகனங்களை ஒரே இடத்தில் வாடிக்கையாளர்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தியுள்ளனர். திருவிழாவில் கலந்து கொண்டு டிவிஎஸ் இருசக்கர வாகனம் வாங்கும் ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுக்கும் மூன்றாயிரம் முதல் ஐந்தாயிரம் வரை அதிரடி தள்ளுபடி விலை குறைப்பு, மேலும் பழைய வாகனத்தை பெற்றுக்கொண்டு சிறப்பு எக்ஸ்சேஞ்ச் சலுகையும் வழங்கப்படுகின்றது. இத்திருவிழாவில் இருசக்கர வாகனம் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நிச்சயம் ஒரு சிறப்பு பரிசு வழங்கப்படுகின்றது. மிக குறைந்த முன்பணம், மிக குறைந்த சிறப்பு சலுகை வட்டியில் குறைந்த தவணை கடனில் டிவிஎஸ் மோட்டார் சைக்கிள் வழங்கப்படுகின்றது. கல்லூரி மாணவர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு மூன்றாயிரம் வரை சிறப்பு தள்ளுபடி விலையிலும், மகளிர் தினத்தன்று மகளிர் பெயரில் டிவிஎஸ் இருசக்கர வாகனம் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு சலுகை வழங்கப்படும். மேலும் இந்த பிரம்மாண்ட டிவிஎஸ் இருசக்கர வாகன திருவிழாவில் வாகனம் வாங்குபவர்கள் ஸ்லோகன் போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெறும் முதல் மூன்று நபர்களுக்கு சிறப்பு பரிசாக டிவிஎஸ் ஸ்போர்ட் மோட்டார் சைக்கிள், இரண்டாம் பரிசாக ஜெஸ் ஒன் டென் ஸ்கூட்டியும், மூன்றாம் பரிசாக எக்ஸல் ஹண்ட்ரட் மொபெட்டும் இலவசமாக வழங்கப்படும். கோடைக்கால திருவிழாவிற்கு வருகை தரும் வாடிக்கையாளர்களின் அனைத்து டூ வீலர்களுக்கும் பதினோரு வகையான செக்கப்களும் இலவசமாக செய்து தரப்படும். இந்த திருவிழாவில் முன்னணி நிதி நிறுவனங்களும் பங்கேற்கின்றனர்.
Villianur Sri Sai institute of paramedical மற்றும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரி சார்பில் மகளிர் தின விழா மற்றும் பேரணி இன்று நடந்தது. வில்லியனூர் அடுத்த கரிக்கலாம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடந்த மகளிர் தின விழா கொண்டாட்டத்தில் ஸ்ரீ சாய் குழும நிர்வாக இயக்குனர் சுசாந்திகா தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக கரிக்கலாம்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி doctor Thirumalai Shankar, Karikalampakkam police sub inspector Ilamurugu, Karikalampakkam ஆரம்ப சுகாதார நிலைய குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் ஜான்சன், பொதுநல சுகாதார செவிலிய அதிகாரி இந்திரா, மகப்பேறு பிரிவு டாக்டர் புவனேஸ்வரி, கரிக்கலாம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய பொது மருத்துவ அதிகாரி டாக்டர் பிரதீப் எட்வின் பால் ஆகியோர் கலந்து கொண்டு பெண்களுக்கான சுகாதாரம், பாதுகாப்பு, கல்வி, பாலின சமத்துவம் போன்ற தலைப்புகளில் பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியின் முன்னதாக முத்தியால்பேட்டையில் கொலை செய்யப்பட்ட சிறுமி ஆர்த்திக்கு இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மகளிர் தின விழாவையொட்டி Sri Sai institute of paramedical மற்றும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரி மாணவ மாணவிகள் வரைந்த மகளிர் தின புகைப்பட கண்காட்சி நடந்தது. காதலை மறுக்கும் மாணவிகள் மீது ஆசிட் வீசப்பட்ட சம்பவம் குறித்து விழிப்புணர்வு மௌன நாடகம் அனைவரையும் கவர்ந்தது. கொரோனா காலகட்டத்தில் பணியாற்றிய கரிக்கலாம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியர்களுக்கு ஊக்கப்பரிசு, சுகாதார பணியாளர்களை பாராட்டி பரிசும் வழங்கப்பட்டது. மேலும் கல்லூரி மாணவர்களுக்கு சான்றிதழும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகளிர் விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் ஸ்ரீ சாய் குழும நிர்வாக இயக்குனர் சுசாந்திகா தலைமையில் பேரணி நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவ மாணவிகள், அரசு பள்ளி மாணவர்கள், மருத்துவமனை ஊழியர்கள், சுகாதார பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
புதுவை மாநிலம் பழங்குடி மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ராம்குமார் பிறந்தநாளை ஒட்டி கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள சித்தாந்தா சுவாமி தேவஸ்தானத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆலய வளாகத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள் கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து ஆலயம் சார்பாக நடைபெற்ற அன்னதானத்தில் முழு ஏற்பாடுகளையும் ராம்குமார் செய்து அவரது பிறந்தநாளை ஒட்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட பழங்குடி மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் ராம்குமார் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி அடுத்த கோட்டக்குப்பம் கோட்டைமேடு பகுதியில் வசிப்பவர் முருகன் வெண்ணிலா குடும்பத்தினர். சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதியில் வசித்து வருகின்றனர். வெண்ணிலா ஊனமுற்ற பெண் என்பது குறிப்பிடத்தக்கது. வீட்டின் பின்புறம் கழிவறை மற்றும் மதில் சுவர் கட்டும் பணி நடைபெற்று வருகின்றது. கட்டி வரும் கழிவறை மற்றும் மதில் சுவரை வீட்டின் உரிமையாளர்கள் அனுமதியின்றி தனிப்பட்ட விரோதத்தின் காரணமாக கோட்டக்குப்பம் நகராட்சி தலைவர் ஜெயமூர்த்தி உறவினர் வீட்டில் யாரும் இல்லாத பொழுது ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்துள்ளார். இதனையடுத்து வீட்டின் உரிமையாளர் முருகன் கோட்டக்குப்பம் காவல் நிலையம் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் வழங்கியுள்ளார். இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.